இந்திய நாட்டுக்கு தெரிவித்த ஒரு மாபெரும் இயக்குனர் எல்லாம் இழந்து நொழிச்சு போயிட்டார் கஷ்டம் கடன் எம்ஜிஆருக்கு அவருக்கு சம்பந்தம் கிடையாது ஒரு இயக்குனர் இவர் ஒரு மாபெரும் நடிகர் கேள்விப்பட்ட உடனே எத்தனையோ டைரக்டர் நடிகர்கள் இருந்தாங்க ஆளை விட்டு எம் ஸ்ரீதர வீட்டு கூப்பிடுறார் காலையில வர சொல்லுங்க என்ன காலையில வரணும்னா அவரோட உட்காந்து டிபன் சாப்பிடணும் சும்மா வருத்த வாயில வடை சுட்டுட்டு போறதில்லை எல்லாரும் விருந்து சாப்பிடணும் எம்ஜிஆர் கூட உட்கார்ந்து அப்ப என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எம்ஜிஆர் சம்பந்தமே இல்ல இல்லையா அது அப்படி ஆயிடுச்சு அப்படி ரைட்டு இப்ப படம் இல்ல ஒரு படம் பண்றீங்களா பண்றமே சரி தெலுங்குல ஒரு படம் சூப்பர் ஹிட் ஓடிட்டு இருக்கு அந்த படத்தை வாங்குங்க நான் பண்ணி கொடுக்குறேன் எம்ஜிஆர் சரி பண்ணிடலாம் சந்தோஷம் வந்த ரெண்டடி தள்ள வந்தார் ஸ்ரீதர் தயங்குறாரு சொல்ல முடியல எம்ஜிஆர் கூப்பிட்டாரு என்ன ஸ்ரீதர் அது ஒண்ணும் இல்ல ஓ அந்த கதையை வாங்குறதுக்கு பணம் இல்லைல்ல போய் ஒரு லட்சம் ரூபா கொடுத்து இந்த பணத்துல போய் அந்த கதையை வாங்கி நீங்க படம் பண்ணுங்க எல்லா ஏற்பாடும் நான் பண்றேன் அன்றைக்கு தான் மாபெரும் இயக்குனர் ஸ்ரீதருக்கு பெரிய மறுவாழ்வு கிடைத்தது எம்ஜிஆர் நூறு ரூபாய் சம்பளத்துக்கு என் கிருஷ்ணன் கிட்ட வேலை பார்த்தார் வேலைன்னா அந்த நாடக கம்பெனியில நடிக்கிறதுக்கு மாசம் நூறு ரூபாய் எம்ஜிஆருக்கு அந்த நூறு ரூபாய் வாங்கிட்டு அப்ப அதுலயே வள்ளல் தன்மை பிறகு நாலு படம் ஹீரோ நடிச்சுட்டார் அப்போ என்எஸ் கிருஷ்ணன் நொடிச்சு போயிட்டார் என் எஸ் கே கிட்ட வள்ளல் பெருமான் அவர் ஒரு வள்ளல் எம்ஜிஆர் எழுதியிருக்கிறார் என்னை வள்ளல் என்று சொல்லுகிறார்கள் என்னை வள்ளலாக்கியது என்எஸ் கிருஷ்ணன் அவர் கூப்பிட்டு சொன்னாரா நாலு படம் ஹீரோ ஆயிட்ட சர்வாதிகாரி மரதமலை இளவரசி எல்லாம் ஆகி பெரிய ஹீரோ ஆயிட்ட பிறகு என்எஸ்கே எஸ் கே சிஷியனை எம்ஜிஆர்